Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சின்ன வெங்காய காரக்குழம்பு. நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நல்லா சுட சுட சாதத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததும் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி போல் நல்லா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரணும். அப்போ தான் வந்து குழம்புக்கு வந்து கரெக்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு நல்ல ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போது இதில் ஒரு 2 தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி விழுதாக சேர்த்துருக்கேன். குழம்புக்கு வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். தக்காளி விழுது சேர்த்துட்டு லைட்டாக அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மசாலாவை இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு புளி தண்ணியாக வடிகட்டி எடுத்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு வெந்து வரத்துக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து கலந்து பார்த்துட்டு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் உப்பு எல்லாமே இந்த டைமில் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக மீடியமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். எனக்கு வந்து குழம்பு வந்து நல்லா வெந்து வரத்துக்கு நான் 15 நிமிஷம் கிட்ட வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்போட கன்சிஸ்டன்சி தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இந்த அளவுக்கு திக்காக நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இதில் கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு வந்து நல்லா புளிப்பாக இனிப்பு காரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வெல்லம் வந்து உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா சூப்பரான வெங்காய காரக்குழம்பு தயாராகிடுச்சுங்க. இந்த குழம்பு நீங்கள் வெளியே 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாது. இதே மாதிரி இதே அளவுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.